வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் பூச்சிகள், பறவைகள், விலங்குகள் அந்த மூணு இருக்கு இல்லைங்களா, அதோட இருப்பிடத்தை எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்றதை பற்றி தான் பார்ப்போம். இந்த டாபிக் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல கரையான் புற்று, சரிங்களா? இது வந்து நம்மளுக்கு தெரியும், பாம்பு வந்து புற்று கட்டாது, பாம்பு புத்துன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து பாம்பு கட்டாது, கரையான் தான் வந்து கட்டும், அதில் தான் வந்து பாம்பு போய் தங்கிடும், சரிங்களா? இதை வச்சு கரையான் புற்று அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மாட்டு தொழுவம். இது வந்து நம்ம நார்மலாகவே சொல்லுவோம் மாட்டு தொழுவம்ட்டு. ஆனால் இப்போ வந்து நம்ம வந்து மாட்டு கொட்டாயின்னு சொல்லுவோம், அதுக்கு தப்பு, மாட்டு தொழுவம் அப்படின்றது தான் வந்து கரெக்டான விஷயம். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, மாடை வந்து நம்ம வந்து கடவுளாக தொழுவுறோம் இல்லைங்களா, அதை வச்சு மாட்டு தொழுவம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கோழி பண்ணை. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்ம வந்து கோழி வந்து பண்ணையில் வளர்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வச்சே இதை ஞாபகம் வச்சுக்கலாம். பண்ணை கோழின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வச்சு கோழினா பண்ணை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து சிலந்தி வலை. சிலந்தி வந்து வலை பின்னும், அது நம்ம பார்த்துருப்போம், அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம், சிலந்தி வலைன்றத. அடுத்து நண்டு வலை. அதாவது கழனி ஓரத்தில் ஹோல்ஸ் போட்டு இருக்கும் இல்லைங்களா, நண்டு வந்து அங்கங்கே இருக்கும், நண்டுக்கு வந்து வலை தான் வரும். இந்த சிலந்திக்கும் நண்டுக்கும் பாருங்கள், சிலந்திக்கு சின்ன லை, அதாவது சிலந்தி வந்து நண்டு விட சின்னதாக தான் இருக்கும், அதனால் சின்ன லை வரும்ன்றதை ஞாபகம் வச்சுங்க. இதையும் வந்து ஆப்ஷனில் ரெண்டுமே கொடுத்துட்டு எந்த வலைன்னு கேட்பாங்க, அப்படியும் வரலாம். அதே போல் நண்டுக்கு பெரிய வலை, சரிங்களா? அதே போல் இங்கேயும் பாருங்கள், எலிக்கு வந்து வலை, எலி வலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறது தான். இப்போ சிலந்திக்கு மட்டும்தான் வந்து சின்ன லை வரும், எலிக்கும் நண்டுக்கும் வந்து சிலந்தி விட பெருசாக தானே இருக்கும், அதனால் பெரிய லை வரும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து ஆட்டு பட்டி, சரிங்களா? ஆடுனா பட்டி, இந்த பட்டியில் வளர்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா ஆட்டை, அது வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற வேர்டு தான், வழக்கமாக யூஸ் பண்ணுற வேர்டு தான், அதனால் இதுக்கு பிரச்சனை இல்லை. அடுத்து வந்து குதிரை கொட்டில். இதுதான் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இல்லைங்களா, நம்ம வந்து நிறைய வந்து நம்ம பேசியிருக்க மாட்டோம், அதனால் இதை பார்த்து வச்சுக்கோங்க. குதிரை வந்து கொட்டில், சரிங்களா? இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, குதிரைக்கு வந்து கொள்ளு போடுவாங்க இல்லைங்களா, அது ஞாபகம் வச்சுங்க, கொள்ளு கொட்டில் அந்த ரைமிங்கில் வரும், அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம், குதிரைக்கு கொட்டில் வரும்ன்றது. அடுத்து குருவி கூடு. இது வந்து எல்லாருக்குமே தெரியும், குருவிக்கு கூடு இருக்குன்ட்டு, அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம், குருவி கூடுன்ட்டு. அடுத்து வந்து யானை கூடம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, யானை வந்து கூட்டம் கூட்டமாக இருக்கும் இல்லைங்களா, யானை கூட்டம், மத யானை கூட்டம் அப்படின்ற வேர்டெலாம் வரும் இல்லைங்களா, அந்த கூட்டம்ன்றத கூடம் ஞாபகம் வச்சுக்கோங்க, அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். இதுதான் வந்து பூச்சிகள், பறவைகள், விலங்குகளோட இருப்பிட மரபுகள், சரிங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, நம்ம சேனலில் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காஞ்சிவா. Thank you.